Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகம் எங்கும் வெற்றி நடை போடுகிறது.
மதுரை கீழக்கரை ஜல்லிக்கட்டு மைதானம் வரும் இருபத்தி நான்காம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் அன்று நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு நாளை முன்பதிவு தொடங்குகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், புதிதாக திறக்கப்பட உள்ள ஜல்லிக்கட்டு மைதானத்தின் சிறப்பம்சங்கள் என்ன? வரும் இருபத்தி நான்காம் தேதி திறக்கப்படும் ஜல்லிக்கட்டு மைதானத்தில் அன்று நடைபெறவிருக்கும் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக என்ன மாதிரியான ஏற்பாடுகள் தீவிரமாக தயார் செய்யப்பட்டு வருகின்றது? எத்தனை காளைகள் களமிறங்குகின்றன? எவ்வளவு காளையர்கள் வீரர்கள் களமிறங்குகிறார்கள்? சொல்லுங்க.
மதுரை அலங்காநல்லூர் அருகே இருக்கக்கூடிய கீழக்கரை கிராமத்தில் அறுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் புதிதாக ஜல்லிக்கட்டு மைதானமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜல்லிக்கட்டு மைதானத்தில் ஒரு பகுதியில் மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு அரங்கம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என்ற பெயர் சூடப்பட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று தமிழக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அந்த அரங்கத்தை திறந்து வைப்ப இருப்பதாக அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அன்று திறப்பு விழா அன்று நடைபெறக்கூடிய முதல் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கக்கூடிய காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு நாளை முன்பதிவு நடைபெற இருப்பதாக அறி அறிவித்திருக்கிறார். நாளை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் நாளை மறுதினம் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் மதுரை டாட் என்ஐசி டாட் என்கிற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற லிங்கில் ஆவணங்களை சமர்ப்பித்து அதற்கான முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவிற்கு ஒரு நாள் முழுவதும் ஜல்லிக்கட்டு, அதாவது காலை ஏழு ஏழு மணி முதல் மாலை வரைக்கும் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காளைகள், எழுநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களை வைத்து இந்த ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். அதன் தொடர்ச்சியாக கீழக்கரை கிராமத்தில் கட்டப்பட்டிருக்கிற அந்த பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் முதல் ஜல்லிக்கட்டானது வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நடைபெறுகிறது. இனி அடுத்தடுத்து ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்துவதற்கும் அதை ஒரு பயிற்சி களமாக மாற்றுவதற்கும் தான் இந்த ஜல்லிக்கட்டு அரங்கமானது கட்டப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் மூன்று தளங்கள் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் பொருட் செலவில் வந்து இந்த அரங்கமானது கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதாவது காளைகள் வரிசையில் நிற்பது என்பது நிரந்தரமாக அது வந்து முழுவதுமாக ஓய்வு எடுப்பதற்கு, மாடுபிடி வீரர்கள் தங்குவதற்கும் ஓய்வு எடுப்பதற்கும் பத்திரிகையாளருக்கும் மற்றும் ஜல்லிக்கட்டு குறித்த ஒரு கண்காட்சி அரங்கம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த அரங்கத்தை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி திறந்து வைக்கிறார். அதன் தொடர்ச்சியாக திறப்பு விழாவை தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறுகிறது. அதிலே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காளைகள், எழுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்கிறார்கள். அதற்கான முன்பதிவு தான் நாளை பிற்பகல் தொடங்குகிறது. இதிலே முன்பதிவு செய்து கொண்டு அந்த டோக்கனை டோக்கனுடன் அங்கு கீழக்கரை கிராமத்துக்கு வருமாறு மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அழைப்பு விடுத்திருக்கிறார். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஹரிகிருஷ்ணன்.